வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவிட்டம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் பார்த்தீங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். அப்புறம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா கும்பராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சுறுசுறுப்பாக வேலை செய்யணும்னு இருக்கும். இவங்க நினச்ச காரியங்களை வெற்றி அடையணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். இவங்க சொன்ன சொல்ல கண்டிப்பாக தட்ட மாட்டாங்க. இவங்க ஒரு வாக்கை கொடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த வாக்கை நிறைவேற்றாமல் இவங்களுக்கு தூக்கமே வராதுன்னு உறுதியாக சொல்லலாம். இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு வழியவே கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த வழியில் இவங்க ட்ராவல் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ளேயே ஒரு ரூல்ஸும் போட்டு வச்சுக்குவாங்க. அந்த ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க வாழுவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் அதிகமாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறது நல்லாவே தெரியும். அதாவது எல்லாத்துக்கிட்டையும் போய் வளவலா நல்லா பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியும் யார்கிட்ட எப்படி பேசணும்னு, அதுபடியே இவங்க பேச செய்வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசாமல் செயலில் வெற்றி அடையணுங்கிறது தான் இவங்க குறிக்கோளேன்னு கூட சொல்லலாம். தேவையில்லாமல் பேச மாட்டாங்க, செயல்லையே எல்லா விஷயத்தையும் செஞ்சு காமிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தார் கூட ரொம்பவுமே க்ளோஸாக இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தார்கிட்ட நிறையா விஷயங்களை இவங்களுக்கு செஞ்சு தருவாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு இவங்களால என்ன முடியுமோ அத்தனையுமே செஞ்சு கொடுத்துருவாங்க. குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை விட்டு கொடுத்தும் செய்வாங்கன்னு சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை துணை ரொம்பவுமே சிறப்பாக அமையும்னு சொல்லிடலாம். வாழ்க்கை துணைக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குடும்ப அமைப்புங்கிறது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, இவங்களுக்கு குடும்பத்தார் கூட சேர்ந்து வாழ்கிற யோகம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் சற்று கேள்விக்குறியாக தான் இருக்கும். சில அவிட்ட நட்சத்திரக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்கிற மாதிரி அமையுன்னு கூட சொல்லிடலாம். அதாவது வெளிநாட்டுக்கு போய் வாழ்கிற மாதிரி, இல்லைன்னா வெளி ஊருக்கு போய் வாழ்கிற மாதிரி, இந்த மாதிரி அமைப்பு கூட இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் குடும்ப நபர்கள் கூட ரொம்பவுமே பாசம் உள்ளவங்கன்னு சொல்லிடலாம். அப்புறம் எந்த விஷயத்துலையும் எடுத்துக்கலாமே, எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நீட்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நட்சத்திரமாக இவங்க இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்க பிறந்த இடத்த விட்டு வெளியில் போய் வேலை செய்கிற யோகம் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்னு சொல்லலாம். சில பேரை பார்த்திங்கன்னா வெளியூருக்கு போய் தான் வேலை செய்யணுங்கிற குறிக்கோளே இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்க மேலேயே ரொம்பவுமே தைரியம் உள்ளவங்கன்னு சொல்லிடலாம். தன்னம்பிக்கை ரொம்பவுமே அதிகமாக உள்ளவங்க, நல்ல குணங்களை படைச்சவங்க. இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது இவங்க வளர்ச்சி அடையணுங்கிறக்காக மற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சு தான், இல்லைன்னா பழி வாங்கி தான் ஏதாச்சும் ஒரு காரியங்களை சாதிக்கணுங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதே போல் சில அவிட்ட நட்சத்திரக்காரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொசைட்டியில் ஒரு பெரிய மனிதராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது செல்வமிக்க நபர்களாக கூட நிறைய பேர் இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அடிக்கடி கோபங்கள் வரும். இவங்களுக்கு கோபம் வந்தாலே பார்த்திங்கன்னா இவங்களோட கேரக்டர் மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லிடலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட உதவி செய்யும்போது அதுக்கான பிரதிபலனை பார்க்கவே மாட்டாங்க. அதாவது இவங்களுக்கு ஏதாச்சும் லாபங்கள் இருக்கான்னு இவங்க அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உண்மையாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் இவங்களுக்கு நிறையாவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இருப்பாங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். இல்லைன்னா சர்வீஸ் போன்ற வேலைகள் செய்கிறக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு இவங்க குறிப்பாக செலவே செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு எது தேவையோ அதையும் மட்டும் செலவு பண்ணிக்கிட்டு மற்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சேமித்து வைப்பாங்கன்னு சொல்லிடலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்க அதிகமான புத்திசாலித்தனம் உள்ளவங்கன்னு சொல்லிடலாம். கூர்மையான அறிவு இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. நிறையா அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா கல்வியில் ரொம்பவுமே சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லிடலாம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா குறிப்பாகவே ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டங்கள் ஏற்படும் சொல்லிடலாம். இல்லைன்னா பக்தி சார்ந்த விஷயங்களில் இவங்க கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்க சொந்த முயற்சினாலே இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். சொத்துக்கள் சேர்க்கறதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களோட சொந்த முயற்சிகள்னால கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மற்றவங்க ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் சொன்னாங்கன்னா அதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதுக்குள்ளே என்ன ஆழமான கருத்து இல்லை உண்மையான கருத்துக்கள் இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணதுக்கு பிறகு தான் அந்த வார்த்தையை முழுமையாக ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லலாம். அப்படி அந்த வார்த்தையில் ஏதாச்சும் கருத்துக்களே இல்லை அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எந்த ஒரு செயலை எடுத்துட்டாலும் சரி அதுக்கு முன்னாடி பல டைம் யோசிச்சு தான் அந்த செயலை எடுப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதே போல் யோசிக்காமல் இவங்க ஏதாச்சும் ஒரு செயலில் எடுத்துட்டாங்கன்னா அதில் சிக்கல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சொசைட்டிலேயே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல பேரும் மரியாதையும் கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களோட லைஃப் அமையுங்கிறது உறுதியாக சொல்லிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கலையில் ஆர்வம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாசனை திரவியம் அடிச்சுக்கிறது இவங்களுக்கு விருப்பங்கள் இருக்கும். இல்லைன்னா அழகு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்தி கொள்ளுவாங்க. குறிப்பாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக அமையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குழந்தைகள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமையும்னு உறுதியாக சொல்லிடலாம். வாழ்க்கை துணைக்காக பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை இவங்க விட்டும் கொடுப்பாங்க. அங்கே நிறைய நல்ல பலன்களும் கண்டிப்பாக நடக்கும்.
குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்க யார்கிட்டையுமே பகை உணர்வை காட்ட மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்லிடலாம். அதாவது சொசைட்டிலே ஆகட்டும், இல்லை குடும்பத்திலே ஆகட்டும், இல்லை உறவினர்கள் சொந்தக்காரங்கள் கிட்ட ஆகட்டும், நண்பர்கள் கிட்ட ஆகட்டும், யார்கிட்டையுமே பெரிய அளவில் யார்கிட்டையுமே இவங்க பகை உணர்வை காட்டவே மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய கஷ்டங்களும் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த அனுபவங்களை வச்சு கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா போராடி வெற்றி பெறக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தலைமை பொறுப்பில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது தலைமை பொறுப்பில் இருந்து இவங்களை கீழே இருக்கிறவங்கள பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வழி நடத்தக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களை யாராச்சும் எதிர்த்து நின்னாங்கன்னா கண்டிப்பாக அங்கே அந்த இடத்துலேருந்து இவங்க விலகிடுவாங்கன்னு உறுதியாக சொல்லிடலாம். இவங்களை மதிக்காத இடத்துல இவங்க இருக்கவே மாட்டாங்க. அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதம் பார்த்திங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இவங்க மனசு பார்த்திங்கன்னா சில டைம் ரொம்பவுமே ஆசையினால் அவதிப்படுன்னு உறுதியாக சொல்லலாம். திறமை வாய்ந்தவர். அப்புறம் பார்த்திங்கன்னா அதிக புத்தி கூர்மை உள்ளவங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சே ஆகணுங்கிறது இவங்க குறிக்கோளாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா படிப்புல எல்லாம் ரொம்பவுமே சிறந்து விளங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் மகர ராசியை உள்ளடங்கியதாக தான் இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா தர்ம வழியை பின்பற்றணும்னு எண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதிக புத்தி கூர்மை உள்ளவங்க. நிறையா விஷயங்கள் பார்த்திங்கன்னா எப்போவுமே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை தோத்துட்டாலும் சரி அதையே தொடர்ந்து முயற்சி செஞ்சு அந்த விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றி அடைவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். ஆன்மீக விஷயங்களில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக நாட்டங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் பார்த்தீங்கன்னா கும்பராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவணும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்வியில் ரொம்பவுமே சிறந்து விளங்குவாங்க. புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல குடும்பம் இவங்களுக்கு அமையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா மனைவிகள், கணவன் இது போன்ற அமைப்பு இவங்களுக்கு அதிகமாக நல்ல அமைப்பு உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்து மீது அதிக அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் கும்பராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா செல்வாக்கு மிக்க நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. புத்தி கூர்மை அதிகமாக உள்ளவங்க இருப்பாங்க. இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குறிப்பாக கோபங்கள் அதிகமாக வரும்னு சொல்லிடலாம். குடும்ப அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்களுக்கு யாராச்சும் துரோகம் செஞ்சுட்டாங்கன்னா இவங்களும் அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொள்வது, இல்லைன்னா அந்த மேக்கப் போன்ற விஷயங்களை அதிகமாக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாத்தையும் இவங்களே தானாக முடிவெடுக்காங்க. மற்றவங்க கிட்டையும் ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கும் குணம் படைச்சவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு யாராச்சும் துரோகம் பண்ணிட்டா கண்டிப்பாக இவங்களும் திருப்பி பழி வாங்கிடுவாங்கன்னு சொல்லிடலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே 100% உங்களுக்கு அப்படியே பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.